குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு ஒன்னாம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல தை பூசத்துல உங்களால ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மூர்த்தம் ஏழு மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. தை மாசம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி ஒரு மூன்று மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் மூன்று மூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு ஒன்பது சாரி ஏழு மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. இதுலயுமே கடகராசியில பிறந்துட்டா நிறைய அன்பு காட்டக்கூடிய ராசி கடகராசி. தாய் உள்ள குணம் உள்ளவங்க கடகராசி அன்பர்கள். கடக லக்கணம் கடகராசிக்காரங்க நிறைய கற்பனைவாதிகள். இவங்களை என்ன சொல்லணும்? கற்பனைவாதிகள். தாய் மாதிரி இருந்து தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி கடக லக்ன அன்பர்கள். அன்புக்கு இவங்க தான் அர்த்தத்தை சொல்லலாம். அன்பா ஒரு ஒரு விஷயத்துல எதையுமே ஒரு விட்டு கொடுத்து போற குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். பாசத்துக்காண்டி எதை வேணாலும் கேளுங்க, உயிரோட கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார். அன்புக்கு அடிபணிஞ்சக்கூடிய நப அடிபணிஞ்சு போகக்கூடிய கேரட் கடகராசி கடக லக்ன அன்பர்கள். நீங்க எந்த ராசியா இருக்கட்டும், கடக லக்னமா இருந்தா அவர் தான் குடும்பத்தை எடுத்து தாய் மாதிரி இருந்து சுமப்பார். எடுத்து பாருங்க ஜாதகத்துல. இவர் நோக்கி இவர் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். இவர் இனி எவ்வளவு ஒரு ஒரு எவ்வளவு ஒரு திட்டினாலும் சரி பேசினாலும் சரி இவருடைய இலக்கை நோக்கி போயிட்டே இருப்பார். நீ என்ன வேணா சொல்லிட்டே இரு, நான் இப்படிதான் அப்படின்னு அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய நபராக இருப்பார். ஏதாச்சும் மைண்டை திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு விஷயம் நடந்தா அது பல வாட்டி பல ஆங்கில யோசிப்பார், இது ஏன் நமக்கு நடந்துச்சு அப்படி ஒரு தைரிய குணம் இருக்காது. ஒரு படி மனம் படபடன்னு அடிக்கும். எந்த ஒரு விஷயம் நட ஒரு சின்ன ஒரு விஷயம் நட குடும்பத்தில் நடந்தா கூட ஒரு மனசு தாங்காது. அப்படியே பதச்ச குணம் இவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு இருக்கும். இவர் இவர்கிட்ட ஒரு வேலை கொடுங்களேன், அந்த வேலையை அப்படியே நைட்டே திங்க் பண்ணி அந்த வேலை இப்படிதான் இருக்குமா சொல்லி நிறைய கற்பனை மனசுக்குள்ள கற்பனை கட்டி கோட்டை கட்டி வாழக்கூடிய நபராக இவர் இருப்பார். இந்த ராசியில பிறந்துட்டாவே, இந்த ராசி இந்த லக்னத்துல பிறந்துட்டாவே இவருடைய குணங்கள் பயங்கரமா இருக்கும். நிறைய பெரிய சயின்டிஸ்ட் மருத்துவர்லாம் பாருங்க, எந்த துறையில இருப்பாங்க, நடிப்பு துறையெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. அது இல்லாம ஒரு ஒரு அழகான முகபாவன தோற்றம் கிட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை பார்த்தோம்னா கவரகளுடைய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். கடக லக்னம் கடகராசி என்பர்கள். அவருடைய கடகராசி என்பர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன்.
தை மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பார்த்துங்க. திசாபுத்தியை மெயினாக கம்பேர் பண்ணிட்டு பலன் துல்லியமா இருக்கும் உங்களுக்கு. ஏன் இது ஒரு பொது பலனா கொடுக்குறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசாபுத்தி நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும், இவருடைய அப்பாவுக்கு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், ஏதாச்சும் சொல்றாங்க. திசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுல திருமணம் பண்ணுங்க, திருமண யோகங்கள் உங்களுக்கு இருக்குது, படிப்பு கல்வி இத்தனை வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். இது எல்லாமே திசாபுத்தி வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா நம்முடைய உடம்புல ஒன்பது நவகிரக ஒளியை இயங்குது. யாரா பிறந்தாலும் சரி, கலியுகத்துல பிறந்துட்டா எல்லாத்துக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினையை கொடுத்துருவார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் இங்க பலன்கள் இருக்கும். அது நல்லது. உங்களுடைய ஜாதகத்துல திசாபுத்தியை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். மெயினும் விதி ஜாதகத்துல திசாபுத்தி தான். அதை கம்பேர் பண்ணி பலன் எடுத்தா துல்லியமா இருக்கும். இப்போ இந்த கடகராசிக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியில இருந்து பாருங்க, மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க தனுசு ராசியில. அடுத்து ஏழாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மகர ராசியில. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, மகரத்துல எட்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. உங்களுக்கு பத்தாம் பாவத்துல பார்த்தோம்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதான் அந்த கிரகத்துடைய தொடர்புகள். மற்றபடி பார்த்தா இதுல மூன்று கிரக பயிற்சி வருது. எல்லாமே ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆக போறாங்க. செவ்வாய் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார் தை மாசம். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பயிற்சி ஆவார். அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு சுக்கிர பகவான் பயிற்சி ஆவார் கரெக்டா இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம். மற்றபடி பார்த்தா உங்களுக்கு எல்லாமே பாருங்க, இப்போக்கி இந்த நேரத்துல பாருங்க ஆறாம் பாவத்துல கிரகங்கள்லாம் இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு ஆறாம் பாவத்துல இருந்தா நான் எதிரி பகை இதானே இருக்கும். இங்கே நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, சகோதர சகோதரி உறவு, இதுல ஏதாச்சும் ஒரு சில விரிசல்கள், தடைகள், தாமதங்கள், ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பீங்களே. ஆல்ரெடி அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கா, அப்படி சொல்லவே வேணாம். ரொம்ப ஒரு நிறைய பேருக்கு சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இல்லையோ நிறைய பேருக்கு ஒரு சில கெட்ட பலன், தீய பலன் நிறைய கொடுத்துருப்பார். எதுவுமே வளர்ச்சியா இருந்திருக்காது, தொட்டதெல்லாம் அடிச்சிருப்பார், காலி பண்ணியிருப்பார். ஒரு சில பேருக்கு சனி பகவான் சரியா இல்லாட்டினா நிறைய பேருக்கு பாருங்க, மனைவி சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்டது, ஏன் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்டது பிரச்சனை, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இருக்குங்க. வேலை கிடைக்கல, போன இடத்துல வேலை எல்லாமே போற இடத்துலாம் வேலையுமே கிடைக்க மாட்டேது, எல்லாமே பிரச்சனையா இருக்குது. ஒரு மாசம் வேலை செஞ்சு, ரெண்டு மாசம் வேலை செஞ்சு, மூணாம் மாசம் நீ போச்சு சொல்லிட்டாங்க. என்ன காரணம் தெரியல, என்ன ரீசன் இல்லை, வேலையை நிப்பாட்டினாங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு மூன்று மாதமாக நிறைய பேருக்கு நடந்திருக்கணும். கடகராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்துட்டே இருப்பாங்க. எல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே இருக்கும். வீட்டுல பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகன செலவு நிறைய இருக்கு. ஒரு மாத்தி மாத்தி இருக்கும் பாருங்க. ஒரு வாகன செலவு, வண்டி செலவு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, எடுக்கக்கூடிய முயற்சி தடையாகிறது, எல்லாமே ஒரு சில பேர் கண்டிப்பா நடந்திருக்கும் பாருங்க. ஒரு சில பேருக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு சில பலவீனத்தை பார்த்துருப்பாங்க.
இனிமே எந்த ஒரு பலவீனமும் உங்களுக்கு வராது. எந்த ஒரு தடைகளுமே என்னை பொறுத்தவரை இனிமே வராது. நல்ல ஒரு மாற்றம் தான் இனிமே வரணும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் இனிமே வெற்றி இனிமே வரணுங்கிற அமைப்பு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயத்த கண்டிப்பா கொடுத்துருவார். இனிமே தைரியமா பயணிங்க. எல்லாமே பயணிக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. கடகராசி என்பர்கள் இனிமே பார்த்தா ஒரு வெற்றி பாதை நீ எடுத்து பயணிங்க. எந்த ஒரு மனிதனும் பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. சனி பகவான் ஒரு சில பேருக்கு இந்த அஷ்டம சனி யோகத்தையும் கொடுத்துருப்பார். நான் கெட்ட பலன் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு கடகராசி என்பவர்கள் நிறைய நல்ல பலன் நடத்திருக்கு நடத்துங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது ஏதாச்சும் ஒரு யோகத்தை கொடுத்துருப்பாரு டப்புன்னு. அப்ப நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்துருப்பார் நிறைய பேருக்கு. இனிமே எதிர்காலங்கள் நல்லா இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு எல்லாத்துக்குமே சனி பகவான் கெடுக்க மாட்டார். எல்லாமே சனி பகவான் கெட்ட கிரகம் சொல்றாங்க. அது நம்முடைய நம்மளை இப்போ சோதிக்கிறான்னா நம்முடைய கர்மவினையை குறைக்க வந்திருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? அது விதிஜாதத்தை பொறுத்து தான் சனி பகவானை பலன் சொல்ல முடியும். உங்களுக்கு நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்களோ அதை பொறுத்து தான் சனி பகவான் பலனை கொடுப்பார். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. அப்ப நிறைய பேருக்கு இதுக்கு முன்னாடி இந்த துன்பங்கள்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா? இனிமேல் அந்த துன்பங்கள் இருக்காது. இனிமே ஒரு இன்பமாக நீங்க பார்க்கணும். அந்த அமைப்பு உங்களுக்கு வந்துடும். நீங்க கலங்காம இருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். எது வந்தாலும் சரி, மன தைரியத்தை விடாதீங்க. தைரியமா நின்று ஜெயிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு போங்க, எல்லாமே ஜெயிச்சிருவீங்க. யாருங்க துன்பம் இல்லாத மனிதன்? சரிங்களா? நிறைய இந்த அஷ்டம சனியை கண்டே இவங்க நிறைய பேர் பயந்து பயந்து அவங்க வாழ்க்கையை கோட்டையேற்றாங்க சில பேர். பயப்படாதீங்க, சனி பகவான் இனிமே கெடுக்க மாட்டார். ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அடுத்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். நீங்க அடுத்த ஸ்டெப் வைக்கிறது கரெக்டா பார்த்து வச்சாவே நீங்க ஜெயிச்சிடலாம். என்னை பொறுத்த வரையும் கீழே விழுவாம யாருமே இருக்க முடியாது. எப்படி தான் ஒரு மனிதன் கீழே விழுந்துருவாங்க. விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று தைரியமா அதை ஜெயிக்கக்கூடிய திறமையை அடுத்த பயணத்தை நம்ம நோக்கி போயிட்டே இருக்கணும். நம்மளை எது யாரு எது பேசலாம் பெருசா கேர் பண்ணிக்க கூடாது. நம்ம வா நம்ம வாழ்க்கை எதுக்காண்டி பிறந்தோம், வாழ்றதுக்காண்டி பிறந்திருக்கோம், அதை ஜெயிக்கணும். அப்ப ஜெயிக்க ஜெயிக்கிற பாதை நோக்கி சென்று போனா எல்லாமே வெற்றியை கொடுத்துருவாரு. என்னை பொறுத்தவரை பாருங்க, இனிமே கடகத்துக்கு எல்லாமே தொட்டது எல்லாமே அடிக்க போது பாருங்க யோகம். வேலை கிடைக்காதெல்லாம் வேலை உத்தியோகம் கிடைக்கும் நம்பி நான் சொல்றேன். இப்ப ஏன் வேலை உத்தியோக கிரகத்தை எல்லாமே குரு பகவான் பாக்குறாருங்க. ஏழாம் பார், பத்தாம் பார், ஒன்பதாம் பார்வையாக பாக்குறாருங்க. சிறப்பு பார்வை அங்க உணர்ந்து வைக்கிறார். ஒன்பதாம் பார்வைங்கிறது சிறப்பு பார்வை. தனுசு ராசியை பார்த்துருவாரு பாருங்க. வேலை உத்தியோக அதிபதியே அவர் வீட்டை அவர் பாக்குறாரு. அந்த கிரகத்துல பாருங்க, எல்லா கிரகம் சேர்ந்துருக்கு பாருங்க. செவ்வாய், புதன், சுக்கிரன் மூணு கிரகத்தையும் பாக்குறாரா? அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்குமா கிடைக்காதா? எடுத்தவனே வேலை உத்தியோகம் தான். தை மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வரணும், வந்திருக்கும், வரக்கூடிய நேரம் வந்துரும். அப்ப தைரியமா நீங்க நீங்க கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். அதே மாதிரி கணவர் மனைவிக்குள்ள நிறைய பேர் வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் பல பேர் பார்த்தாங்க. திருமணமே அமையல, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்கன்னா, திருமணம் இப்ப அமையணும். என்னை பொறுத்தவரை அமைஞ்சிரும். எதனால? எல்லா கிரகம் அடுத்து ஏழாம் பாகம் ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு போதுங்க. சூரிய பகவானே ரெண்டாம் குடும்பஸ்தானாதிபதி ரெண்டாம் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. இப்ப குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணுமே.
அப்ப குடும்பம் அமையுமா? இங்க அமையாதா? கண்டிப்பா அமைச்சுதான் ஆகணும். இதுதான் அமைப்பு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் இப்ப திருமணம் முடிஞ்சிரும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லை. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். நிறைய பேருக்கு ஒரே கம்பெனியில வேலை பார்க்குறேன், ப்ரொமோஷன்லாம் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். இரண்டாவது திருமணம் இல்லை முதல் திருமணம் ரெண்டுமே கிளிக் ஆகும் பாருங்க இந்த நேரத்துல. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கருத்தெரிக்கும். இப்ப பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவான் பலமாக போறாரு. அப்ப கண்டிப்பா நிறைய வரணுங்கிற அமைப்பு உண்டு. இனிமே கண்டிப்பா கிடைச்சிரும் பாருங்க நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் போகணும், முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணிட்டே இருக்கு. இன்னும் வெளிநாடு வந்து எதுவுமே சக்சஸ் ஆகலை. விசா வந்துருச்சு, இன்னைக்கு நாளைக்கு நாங்க, ஆனால் விசா கிடைக்கல. கண்டிப்பா வெளிநாடு யோகம் நிறைய பேர் கிடைச்சிரும். அந்நியர் வெளிநாடு சம்பந்தமாக பயணிக்கணும் அமைப்பு வந்துடும். தொழில் தைரியமா பண்ணுங்க. என்னை பொறுத்தவரையும் அஷ்டம சனி வந்துருச்சு, பார்த்துக்கிட்டு பண்ணணும் பயங்கர. யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்லா இருந்தால் தொழில் இப்போ டாப்பா கொண்டாந்துருவாரு. சனி கெட்டவரா நினைக்காதீங்க, நல்லா தான் நினைச்சு கண்டிப்பா நல்லா தான் பண்ணுங்க. ஜாதகத்துல பார்த்துட்டு பண்ணுங்க. அதாவது தொழிலுக்குள்ள கிரகம் தசாபத்தி நடக்குதான்னு பார்க்கணும் ஜாதகத்துல. பார்த்துட்டு இப்போ தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரா தை மாசம் சூப்பரா இருக்கும். தை ஒண்ணுங்கிறது உங்க வாழ்க்கையில மாத்தி அமைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிரும். அப்ப தொழிலும் நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா வந்துடும். தொழில் ரீதியாக உயர் பதவி எல்லாமே கிடைச்சிரும் பாருங்க. அதே மாதிரி வீடு, இடம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறதுலாம் கண்டிப்பா வாங்கலாம். நீங்க லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, இடத்துக்காண்டி அப்ளை பண்ணிருக்கீங்க, இல்லை வீட்டுக்காண்டி அப்ளை பண்ணிருக்கீங்க, அந்த அப்ளை வந்து லோன் கிடைச்சிரும் பாருங்க. இப்ப உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, வண்டி சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. இப்ப இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு உங்களுக்கு. என்னை பொறுத்தவரை இனிமே தைரியமா நீங்க பயணிக்கலாம். கெட்ட விஷயம் இனிமே இல்லை. நீங்க ஒரு சுப செலவா பண்ணுங்க. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய செலவுகளை பண்ணிக்கோங்க. கடன் வாங்கியாச்சும் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தவரை நிறைய நல்ல விஷயத்தை அமைச்சு கொடுத்துருவார். வாகன செலவு இதெல்லாம் இருந்திருக்கும், இனிமேல் தடைகள் இருக்காது. படிப்பு கல்வி என்னை பொறுத்தவரை மாணவ மாணவிகள் தைரியமாக பயணிங்க. படிப்பு கல்வி இனிமே எந்த ஒரு தாமதமும் ஆகாது என்னை பொறுத்தவரையும். கல்விகள் நல்ல ஒரு சிறப்பா இருக்கும். சூரியன் ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல உங்க ராசியை பார்க்கறதுனால இந்த மாசம் ஃபுல்லா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. சூரியன் உங்க ராசி கண்ட்ரோல் வச்சிருப்பார் தை மாசம் ஃபுல்லாவே. அப்ப நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அப்ப படிப்பு கல்வி நல்லா வரையும். அரசாங்க வேலை தைரியமா எக்ஸாம் எழுதுங்க, திடீர்னு கிடைக்கும். நிறைய பேருக்கு அஷ்டம சனி தான் நிறைய பேருக்கு திடீர் திடீர்னு வேலை கிடைக்கும். அப்ப அரசாங்க சம்பந்தம் மூவ் பண்றவங்க தைரியமா முயற்சி பண்ணலாம். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, தந்தை ஆன்மீக சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இதுல உள்ள பிரச்சனை, வில்லங்கம் இதெல்லாம் சரியா இருந்துரும் பாருங்க. நிறைய அனுகூலத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு சாதிக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் நல்லா டாப்பா கொண்டு போயிடுவார். மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், தங்கம் பொன் த நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இனிமே உண்டு. உங்களுக்கு வாழ்நாள்ல நிறைய ஒரு வெற்றியை கொடுத்துருவார். உணவு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு. அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசியல் வாழ்க்கைலாம் பாருங்க, எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் இந்த காலத்துல நடக்கும். தை மாசத்துல பாருங்க, உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு நிறைய பேர் தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரும்போது. அது மாதிரி உங்களுக்கு பாருங்க, நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கறதுக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேர் கண்டிப்பா உண்டு.
கடகராசியில பிறந்தவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைக்கும். இது என்னை பொறுத்தவரை வரணுங்கிற அமைப்பு இனிமே இருக்கு உங்களுக்கு. அப்ப லாட்ரி யோகத்துக்காண்டி அதிலே அதிலே பணத்தை போட்டு வரைய முடியும். ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், அதாவது புனர்பூஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குண நண்பர்கள். இதுலையுமே அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, எந்த குணம் இவங்கள்ட்ட புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. பணம், வருமானம், இன்கம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்க குணம் இருக்கும். இவங்க எதுலையுமே குடும்பத்தை விட மாட்டாங்க, தன்னுடைய ஃபேமிலியை விட மாட்டாங்க. வேலை, உத்தியோகம், ஆஹ் குடும்பத்தை இருந்து தாய் மாதிரி இவங்க தான் சுமக்கணுங்கிற அமைப்பு வந்துடும். இனிமே பாருங்க, நிறைய பேருக்கு இந்த வட்டி தொழில் பண்றதுலாம் சூப்பரா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்கணும், நல்லா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இயங்கும். வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் கண்டிப்பாக கிடைச்சிடும். இனிமேல் தடைகள் இருக்காது. அதே மாதிரி வெளிநாடு வெளிவாழ்க்கை ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் நல்லா இருக்கும். நகைக்கடை சம்பந்தமா பிசினஸ் பண்ணலாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்விகளுமே தடைப்படாது. உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னா இனிமே பண்ணுங்க. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால பெருசா நீங்க ஒரு பணத்தை விரயம் பண்றப்ப ஒரு தொழில் ரீதியாக கண்டிப்பா மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி உடல் உபாதனை மருத்துவ செலவுமே இல்லை. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு பார்த்துருப்பீங்க. இனிமேல் அந்த தொந்தரவு நீங்க நல்லா அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நிறைய உழைப்பாளி. இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையான உழைப்பாளிகள். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற தைரிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய குணங்கள் வந்து அப்படிதான் இருக்கும். இவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் பண்ணுமே கிடைக்கும் பாருங்க. பூசத்துல பிறந்துட்டாவே பாருங்க, எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஷ்டம சனி ஒரு சில பேருக்கு ஒரு நிறைய ஒரு கஷ்டத்தை கொண்டு கொடுத்துருக்கும். பூசத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய ஒரு கஷ்டம், பிரச்சனை, தடை, தாமதம் இது எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கம் இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றம் வரும். உத்தியோகத்துல நிறைய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமே பூசத்துல பிறந்தவங்களுக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. எதிர்பாராத ஒரு திடீர் மாற்றம் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே புத்திசாலி குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். எது பண்ணாலும் சரி ஒரு புத்தி கூர்மையா அறிவுத்திறனாக நல்லா யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டராக இவங்க இருப்பாங்க. இவங்க எதுலையுமே விட்டு கொடுத்து போறது, அனுசரிச்சு போறது, எல்லா குணமும் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, இனிமே சூப்பரா இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி இவங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, எதிரி, பகை, கடன் பிரச்சனை ஏதாச்சும் சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒண்ணு இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்திருப்பீங்க பாருங்க. வீட்டுல, இடத்துல, பூமியில ஏதாச்சும் ஒரு பணத்தை நீங்க பண்றாப்புல ஒரு விரயத்தை பண்றாப்புல வரும். இருபது நாள் முடிக்கும் பதினெட்டாம் தேதி மட்டும், தை மாசம் பதினெட்டு மட்டும் உங்க அமைப்பு கொஞ்சம் சரியா இல்லை. எதிரி, பகை, பிரச்சனையை பாக்குறாப்புல காட்டுது. ஒண்ணு இடம் சம்மந்தப்பட்டதோ, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதோ, எழுத்து சம்மந்தப்பட்டதோ ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகளை கொடுத்துருப்பாரு. உடல் ரீதியாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், ஏதாச்சும் ஒரு பலவீனத்தை உணர்ந்து காட்டியிருப்பாரு. இனிமேல் அந்த பலவீனம் இருக்காது. என்னை பொறுத்தவரையும் கரெக்டாக தை பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மனைவிட்ட மன வருத்தம், நண்பர்கள்ட்ட மன வருத்தம், கூட்டு தொழில் மன வருத்தம், பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன தடையை பார்த்துருவீங்க. ஆனால் இனிமேல் தடைகள் இருக்காது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஆஹ் பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பூர்வீக சொத்து, பூர்வீகம் எல்லாமே கிடைக்கும் பாருங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இனிமேல் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே வாங்கிக்கலாம். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி வச்சு பண்றவங்க, வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிறப்பா இருக்கு. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய தை மாத பலன் கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.